கல்வாரி காட்சியை கண்டிடும் கல்மனம் கலங்கிய கரைந்திடுமே.
Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் தேவ பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த தீர்க்க தரிசன சிலுவை தியான இந்த பகுதிகளுக்குள்ளாய் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் என்னிடத்துல பேசி, என் ஜனத்திற்கு, என் மக்களுக்கு என்னுடைய சிலுவையை காரியத்தை குறித்தும் என்னுடைய இரத்தத்தை குறித்தும் ஆமென் ஸ்தோத்திரம் அவர்களுக்கு தியானிக்க நீ கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று எனக்கு ஆவியானவர் பேசினார். நான் கற்றுக் கொடுக்க போவது அல்ல, பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் இருந்து எனக்கும் உங்களுக்கும் அவர் கற்றுத் தருவார். ஆமென். என்னங்க, இன்னைக்கு என்ன நாள்? எல்லாருக்கும் ரொம்ப தெரிந்த நாள்ல சாம்பல் புதன். நம்ம எல்லாருமே சொல்லுவோம் ஆஷ் வெனஸ்டே அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு புனிதமான நாட்கள் இருக்கும். இஸ்லாமிய சகோதரர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு இந்த ரமலான் மாதத்துல அவர்கள் நோன்புகளை ஆரம்பித்திருக்கிற நாட்களா இருக்கும். நம்முடைய ஹிந்து சகோதரர்களை நாம் எடுத்துக்கொண்டால் அவர்கள் அவர்களுடைய தெய்வத்திற்கு அவர்கள் பூஜைகளை போடும் பொழுது, மாலைகளை போடும் பொழுது அவர்கள் விரத நாட்கள் என்று சொல்லி வைத்துக் கொள்வார்கள். ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு புனிதமான நாட்கள். கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் இந்த மார்ச் ஏப்ரல் ஆயிட்டினாலே நாற்பது நாள், இதை நம்ம அழகா சொல்லுவோம்ல, லெந்து நாட்கள், லெந்து கால ஆராதனைகள் என்று சொல்லுவோம். பிரியமானவர்களே, இந்த தொடர்ச்சியா இந்த நாற்பது நாள்ல கூட கர்த்தர் நம்ம கூட பேசுவாராக. சரி, இன்றைக்கு நம்ம எதை இந்த கொஞ்ச நாட்கள் தியானிக்க போகிறோம் அப்படின்னா, இயேசுவின் ரத்தம் நமக்கு எவைகளெல்லாம் செய்தது, இயேசுவின் ரத்தம் எப்படிப்பட்டது என்று நாம் தியானிக்க போகிறோம். என்னோடு கூட வேதாகமத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் வசனம் ஒன்பது பத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிற கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. இயேசுவின் இரத்தம் அந்த கல்வாரியில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தை குறித்து அந்த வேதம் இவ்விதமாக சொல்லுகிறது, அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க. பிரியமான தேவஜனமே, நம் தாமுடைய தாயின் வயிற்றில வெளியே வந்து விழும் பொழுதே பக்தனாகிய தாவீது சொல்லுகிறார், இதோ நான் துர்க்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தார். அப்போ இந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு எவைகளை செய்து முடிக்கிறது என்று கேட்டால் நம்மை நீதிமான்களாய் மாற்றுகிறது. ஆமென், அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம்மளை நீதிமானாய் மாற்றுகிற இரத்தம். யோபு தேவனுக்கு முன்பாய் நீதிமானாய் இருந்தார். ஆபிரகாம் தேவனுக்கு முன்பாய் நீதிமானாய் இருந்தார். பாருங்க, நம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கவே கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், ஆனாலும் கர்த்தர் அவனை அதிலிருந்து மீட்டுக் கொள்வார், ரட்சிப்பார், பாதுகாப்பார், பத்திரப்படுத்துவார், சகாயம் பண்ணுவார்.
அந்த கல்வாரி சிலுவையில ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் சிந்தப்பட்ட இரத்தம், முதலாவதாய் நம்முடைய வாழ்க்கையிலே அந்த இரத்தம் என்ன தெரியுமா கிரியை செய்கிறது? நம்மை நீதிமான்களாய் மாற்றுகிறது. ஐயோ, நான் பாவியாயிருந்த ஒரு நாட்கள்ல ஆண்டவரே நான் ஒரு பெரிய பாவி என்று சொல்லிக்கொண்டு உங்களை நீங்களே குற்றப்படுத்திக் கொள்ளாமல் நீங்கள் பாவத்தில் இருப்பது என்பதை உணர்ந்து கொண்டு ஆண்டவருடைய சமூகத்திற்கு வந்து, ஆண்டவரே உம்முடைய மகிமையுள்ள இரத்தத்தினால் ஒரு விசையாய் என்னை சுத்திகரியும் ஆண்டவரே, ஒரு விசையாய் உம்முடைய இரத்தத்தினாலே நீதிமானாய் ஆக்கும் என்று நாம் கேட்கும் பொழுது எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஆண்டவர் நம்மை நீதிமானாய் மாற்றுகிறார். எத்தனை பேர் சொல்றீங்க நான் நீதிமான்? அல்லேலூயா. எப்போ ஒருவன் நீதிமானாய் மாற்றப்படுகிறான், எப்போ ஒருவனை கர்த்தர் நீதிமானாய் மாற்றுகிறார் என்று பார்த்தால், எல்லா வேதாகமத்திலும் பார்த்தால் ஆண்டவருடைய வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. எபேசியரின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல வேதம் இவ்விதமாக சொல்லுகிறது, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு மீட்பும் பாவ மன்னிப்பும் உண்டாகிறது. எந்த ஒரு தேவ பிள்ளைக்கு இரத்தத்தினாலே மீட்பும் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பும் உண்டாகிறதோ அந்த தேவ பிள்ளையை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் நீதிமான். அல்லேலூயா. ஒருவேளை இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அது எப்பேற்பட்ட பாவமாய் இருக்கலாம், அது வேசித்தனமாய் இருக்கலாம், அது விபச்சாரமாய் இருக்கலாம், அது அசுத்தமாய் இருக்கலாம், அது காம விகாரமாய் இருக்கலாம், அல்லது ஒரு சில அடிமைத்தனமாய் இருக்கலாம், போதை வஸ்துகளுக்கு அடிமைத்தனமாய் இருக்கலாம், ஆன்லைன் ரம்மிக்கு அடிமையாக இருக்கலாம், ஃப்ரீ ஃபயர் பப்ஜி பிடிஎஸ்க்கு அடிமையாய் இருக்கலாம். வேதம் இவ்விதமாக சொல்லுகிறது, இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். ஒருவேளை பிரதர் நான் நிறைய பாவம் பண்ணிட்டேன் பிரதர், என்னுடைய வாழ்க்கையில நாங்கள் நிறைய பாவத்தை செய்து கொண்டே இருக்கிறோம் செய்து கொண்டே இருக்கிறோம் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆவியான கர்த்தர் இந்த பகல் நேரத்தில் உங்களுக்கு சொல்லுகிறார், என் மகளை, என்னுடைய ரத்தம் சகல பாவத்தையும் நீக்கும். பாவம் செஞ்சிட்டேன் பாவம் செஞ்சிட்டேன்னு நீ ஒரு இடத்துல முடங்கி போய் இருக்க கூடாது. வேதம் இவ்விதமாக சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பம் அநேகமாக இருக்கும், ஆனாலும் கர்த்தர் அதிலிருந்து அவனை எடுத்து நிறுத்துவார். வேதம் இவ்விதமாக சொல்லுகிறது, நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான். நீதிமான் விழுந்துட்டேன் விழுந்துட்டேன் சொல்லி அளந்து கொள்ள மாட்டான். அவன் விழுந்தாலும் மீண்டும் அவன் எழும்பி ஓட ஆரம்பிப்பான். நாம் வாழ்கிற வாழ்க்கை பாவம் நிறைந்த வாழ்க்கை தான். நாம் வாழ்கிற வாழ்க்கை பல கஷ்டங்கள், பல நெருக்கங்கள். ஒருவேளை பழைய ஏற்பாட்டு காலத்துல கூட பாவங்கள் இப்படி கொட்டி கிடந்ததா என்று தெரியவில்லை. புதிய ஏற்பாட்டு காலத்துல பாவங்கள் இப்படி கொட்டி கிடந்ததா என்று தெரியவில்லை. பிரதர் சிஸ்டர், நீயும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கடைசி காலத்திலே பாவமானது தேசத்துல கொட்டி போய் கிடக்கிறது.
அதனாலதான் இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவத்தையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்க வல்லமை உள்ளதாக இருக்கிறது, என்னை சுத்திகரிக்க வல்லமை உள்ளதாக இருக்கிறது. அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு பாவ மன்னிப்பும் மீட்பும் உண்டாயிருக்கிறது. அவர் இரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை பிரதர், இன்னும் எனக்கு அநேக குற்ற மனசாட்சிகள், குற்ற உணர்வுகள் என்னுடைய வாழ்க்கையில் இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா? இப்ப நாம ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் அதுல இருந்து நம்மளை விடுதலை தருவாராக. எல்லா ரெண்டு கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சிந்தின இந்த நல்ல இரத்தத்திற்காக உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இன்றைக்கு அநேக ஜனங்கள் பாவத்தை செய்துவிட்டு ஆட்டையும் மாட்டையும் கோழியையும் போய் அடித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர், அவைகள் எனக்கு வேண்டாம், என் பிள்ளைக்கு தெய்வத்தின் இரத்தத்தை நான் சிந்த போகிறேன் என்று சொல்லி நீர் எங்களுக்கு வந்த கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒரு வாழ் ஒரு விசையாய் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பல பாவத்தை செய்து கொண்டு இருக்கிறோம் ஆண்டவரே. ஒரு விசையாய் உம்முடைய ரத்தம் எங்களை சுத்திகரிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய ரத்தத்தினாலே எங்களுக்கு மீட்பும், உம்முடைய ரத்தத்தினாலே எங்களுக்கு பாவ மன்னிப்பும் உண்டாயிருக்கிறது ஆண்டவரே. ஒரு விசையாய் எங்களை சுத்திகரிப்பீராக. இந்த நாட்கள்ல கர்த்தர் எங்களை பலப்படுத்துவீராக. இந்த நாள்ல கர்த்தர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. இந்த நாள்ல கர்த்தர் எங்களை கூட இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்கள் ஆவி, எங்கள் ஆத்துமா, எங்கள் சரீரங்கள் எல்லாம் இயேசுவின் திவ்ய இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆமென். நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாற்பது நாளும் ஒரு முடிவு எடுங்க. உபவாசம் பண்ண வேண்டும் என்று விரும்பினால் உபவாசத்தை ஏறெடுப்போம். ஆண்டவருடைய சமூகத்தை நம்ம உடைப்போம். ஆண்டவருடைய சமூகத்தை நம்ம நொறுக்க ஒப்பு கொடுப்போம். உங்களை கர்த்தர் தேசத்திலே வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவார். மறந்துடாதீங்க. அநேகருக்கு இதை அனுப்பி விடுங்க. அநேகர் அதை பார்க்கட்டும். அவங்கள்ட்ட சொல்லுங்க, கொஞ்சம் இதை கேட்டு பாருங்க, ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் தானே கேட்டு பாருங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் அவங்க கூடயும் பேசுவார், உங்க கூடயும் ஆசீர் உங்களையும் ஆசீர்வதிப்பா, உங்க குடும்பத்தை பெருக பண்ணுவா. அவருடைய வருகை தாமதிக்கும் வரைக்கும் கிருபையும் சமாதானமும் உங்களோடும் என்னோடும் இருப்பதாக கர்த்தருடைய சித்தம் என்று சொன்னால் நாளைக்கும் நம்ம இந்த நேரத்துல சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நாள் ஆசீர்வதிப்பார்.